Hi, welcome to Yatra's Tarot reading. So இந்த வீடியோ வந்துட்டு இது யாருக்கு வேணாலும் போய் சேரலாம். பட் யாரெல்லாம் பிரபஞ்சம் கிட்ட எனக்கு ஒரு கைட் கொடு, எனக்கு ஒரு கைட் பண்ணு, நான் என்ன பண்ணணும், நான் என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்கேன், நான் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த message உங்களுக்கு தான். ஸோ நீங்கள் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கணும், அது என்ன, நீங்கள் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான இந்த ஒரு ரீடிங். சரி, நீங்கள் வந்துட்டு பழசை நினச்சி இன்னும் கவலைப்பட்டுட்ருக்கீங்க, பழசே நினச்சி இன்னும் நீங்கள் வந்துட்டு டீப் திங்கிங் அண்ட் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்க்கான முதல் காரணமே உங்களுடைய அந்த ஒரு பாஸ்ட். ஓகே, பாஸ்ட் இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளம், மனம் சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயம் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு. ஓகே, இந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைக்காம போயிடுச்சே, இந்த ஒரு விஷயம் நான் பண்ணியிருந்திருக்கலாமோ, இந்த ஒரு விஷயம் நான் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டேனே, ஸோ அந்த ஒரு விஷயத்துலேயே ஸ்டக்லேயே இருக்கீங்க. ஓகே, அந்த ஒரு விஷயத்துலேயே ஸ்டக்லேயே இருக்கீங்க. அண்ட் அதை நினச்சி நினச்சி இன்னும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏய் நீ எழுஞ்சி வா, நீ வந்துட்டு உன் லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னு போது கூட நீங்கள் அதை நோக்கி போக மாட்டீங்க. அண்ட் உங்கள் கைடு பல வகையில் உங்களை உங்களை சைன் காமிச்சிருக்கலாம். அதே இங்கே பாரு, நான் என்னமோ சொல்ல வரேன், இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் காமிக்கிறேன், நீ பார்க்க மாட்ற அப்படின்ட்டு. ஓகே, ஸோ பழைய பழைய ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இன்னும் ஸ்டக்கில் இருக்கீங்க. அதே சமயத்திலும் நீங்கள் அந்த ஒரு சில முடிவு எடுக்கல, அதனால அதை நினச்சி கவலைப்படுறீங்க. பட் ஏதோ ஒரு சில முடிவு, இன்னும் ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு போது அது என்ன அப்படின்னு உங்களை யோசிக்க சொல்கிறாங்க. சி, நீங்கள் வந்து தனிமையாக இருக்கீங்க, ஒரு சில விஷயம் நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கான அந்த ஒரு சப்போர்ட் கிடைக்கல. இது என்ன சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்குள்ளேயே நிறைய விஷயம் பதுக்கி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், ஓகேவா? நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன். பட் அதே சமயத்திலும் நீங்கள் அதை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறீங்க. பட் உங்களை ரொம்ப அது பாதிக்குது. நீங்கள் அதை ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது, நிறையா மாதிரியான நிறைய பேர்கிட்ட அன்பாக இருக்கீங்க இந்த சுச்சுவேஷன் அப்படின்றத அவங்க கார்டு சொல்லுது. ஸோ ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கான அந்த டைம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த குட் நியூஸ், அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு கம்யூனிகேஷன், அந்த ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இப்போது உங்களுக்கு வந்து சேரும், நடக்கும். ஏதோ ஒரு டக்கு டக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம், அந்த டக்கு டக்குன்னு நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. இன்னும் அதுக்கான டைம் இல்லை. ஸோ உங்கள் கைடு என்ன சொல்ல வராங்க வேறன்னு பார்ப்போம். Okay, okay, nice. What is the guide message? What is the guide's message? Okay, என்ன கேட்டால் உங்களோட கைட் என்ன சொல்ல வராங்கன்னா, ஓகே, ஒரு சில பேர் மேபி உங்களுடைய சுச்சுவேஷன்ஸில் நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் இருக்குது, உங்களை தவறுதலாக புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லாட்டி ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். அண்ட் ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா கம்யூனிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது நல்லது. Because தவறுதலாக போய் முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாரோ ஒரு தேர்ட் பர்சன் மூலிமா நீங்கள் வந்துட்டு ஒருத்தவங்களை பற்றி புரிஞ்சிக்க வேண்டாம். எங்கேயோ நீங்கள் பார்க்குறீங்க, அந்த விஷயத்தை பார்த்து ஓ இது இப்படி தான் போல இருக்கு அப்படின்ற ஒரு சில குழப்பத்தில் நீங்களே போய்விட வேண்டாம். ஸோ ஏதோ ஒரு கம்யூனிகேஷன், ஏதோ ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்ட் உங்களுடைய நிலைமை ஷிஃப்ட் ஆக போகுது அப்படின்றதான் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கைட் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ளீஸ் ஒரு சுச்சுவேஷன் வரும், இந்த ஏதாவது ஒன்று யாராவது ஒன்று உங்ககிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணலாம், இல்லாட்டி நீங்களாக கம்யூனிகேட் பண்ணால் உங்களுக்கு அந்த ஒரு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு புது பாதையை கொண்டு போய் விடும் அப்படின்றது உங்கள் கைட் சொல்கிறாங்க. அதே சமயத்திலும் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷிஃப்ட் ஆகணும். ஒரு சில ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் நீங்கள் ஷிஃப்ட் ஆகணும். இது வந்துட்டு ஒரு ஃபிசிக்கல் மூவ், நீங்கள் எங்கேயோ மூவ் பண்ணி வேறு ஒரு ஜாப்க்கு போகிறதா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாப் போகலாம். உங்களோட சுச்சுவேஷன்ஸ் இன்னும் சரியில்லை அப்படின் போது அந்த சுச்சுவேஷன்ஸ் மொதல் வெயிட் பண்ணாமல் கொஞ்ச நாள் அப்படியே இருக்கு இருக்குது, அது வரைக்கும் நம்ம இந்த ஒரு விஷயம் பார்ப்போம், அது வரைக்கும் நம்ம அந்த விஷயம் மொதல் பார்ப்போம். அந்த டைமில் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், இன்னும் உங்களுக்கு இன்னும் அதிகமான குழப்பம் வரும். உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு புது கட்டம் இருக்குது, நீங்கள் அந்த கிளாரிட்டியோட அந்த புது கட்டத்தை நீங்கள் நோக்கி போகணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுடைய அந்த இந்த ஒரு ஜேர்னி எதை நோக்கி போகுது, இந்த பேஸ் என்னத்த உங்களுக்கு அடுத்த பேஸ் என்னவா இருக்கும், இல்லை இந்த பேஸ் உங்களுக்கு என்னதான் கற்றுக் கொடுக்க போகுது, நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். So what is this space about? Okay, so trust emotional depth. நம்ம மொதல் பார்த்த மாதிரி நீங்கள் ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம ஒரு கார்டு பார்த்தோம். உங்களோட அந்த ஒரு டெப்த் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வர்றது உங்களுக்கு புரி புரிதல் கொடுக்குது, அது என்ன அப்படின்ட்டு நீங்கள் உணருங்க, அதை வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கள். அந்த ஒரு விஷயம் உங்களால் ஃபீல் பண்ண முடியறது, அது ஏதோ ஒரு தெளிவு கொடுக்குது அப்படின் போது அது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வந்திருக்கு அப்படின்றது தான் கார்டு சொல்லுது. Answer your calling. So இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கலை அப்படின் போது உங்களுக்கு ஒரு சில விஷயம் அந்த கைட் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க, சரி இது நீ பண்ணாத, இதை மொதல் நீ பண்ணு, இது நீ பண்ணாதான் இதை நீ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சில calling. Okay, and make it right. So நீங்கள் ஒரு சில விஷயம் சரி பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு சில பாதையில் போகணும் அப்படின்றதுனால தான் நீங்கள் மொதல் இன்னொரு சுச்சுவேஷனுக்கு ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஒரு விஷயம் இப்போதைக்கு நடக்கலை, பட் மொதல் நீ இந்த பாதையில் போ, இந்த விஷயம் நடந்து முடிஞ்சு இந்த விஷயம் நடக்கும், அண்ட் அதுக்கான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பாக உனக்கு வந்து சேரும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க.
ஸோ இந்த இந்த நேரத்தில் இந்த ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஓகே, ஸோ இதை புரிஞ்சுட்டு கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் சால்வ் பண்ண முடியும். Okay, so thank you so much for வாட்சிங். Have a wonderful day.